காணொலியில் நம்ம ஐபிஎல்லோட பதினேழாவது சீசனோட ஆறாவது மேட்சான பிபிகேஎஸ் விசஸ் ஆர்சிபி மேட்சில் நடந்த சாதனைகள் வேதனைகள் சோதனைகளை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvis. ஐபிஎல் பதினேழாவது சீசனோட ஆறாவது மேட்ச் எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்சிபியோடைய கோட்டையான சின்னசாமி ஸ்டேடியத்தில் தான் நடந்தது. இந்த ஒரு மேட்சை பற்றி ஒன் லைனில் சொல்லணும் அப்படின்னா, பெங்களூரில் தண்ணி இல்லை, பிபிகேஎஸ் நீங்கள் எங்களுக்கு ஒரு ஆளே இல்லைன்ற மாதிரி தான் ஆர்சிபி விளையாண்டாங்க. டாஸை ஜெயிச்ச ஆர்சிபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பவுலிங் செலக்ட் பண்ணுறாங்க. எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் பவுலிங் செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படியும் டாஸை ஜெயிச்சு பேட்டிங் பிடிச்சி ரன் எடுக்க போகிறோம், பேட்டிங்கில் ஆப்போனன்ட் டீம் சேஸ் பண்ணால் நம்ம ஆளுங்க ரன் எல்லாம் கொடுத்துருவாங்க, ஏன் அப்படி பண்ணணும், ஃபர்ஸ்ட் நம்ம பவுலிங்கை போட்டு அவங்களுக்கு ரன்னை கொடுத்துடலாம், அப்புறமேட்டு அந்த ரன்னை சேஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க என்னமோ தெரியல, பவுலிங் செலக்ட் பண்ணியிருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் பேட்டிங் தானே இன்னைக்கு அமோகமாக இருக்க போது பிபிகேஎஸ்ல ஷிகர் தவானும் ஜானி பேர்ஸ்டோவும் களத்தில் இறங்க ஒரு முதல் பாலே பார்த்தோம்னா சிராஜ் ஃபோர் கொடுத்துருந்தாரு. அடுத்து பார்த்தோம்னா ஃபோர் நிற்காம வந்துகிட்டே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். விளையாண்டுகிட்டு இருக்க வேலையில திடீர்னு பார்த்தோம்னா பதினேழு ரன்னுக்கு ஜானி பேர்ஸ்டோ அவுட் ஆறாரு, எட்டு ரன் அடிச்சு. பின்னர் ஜானி பேர்ஸ்டோ அவுட் ஆன பின்னாடி ஷிகர் தவானோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்லாம் சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தார் பிரப் சிம்ரன் சிங். பதினேழு ரன்ல இருந்து எழுபத்தி ரெண்டு ரன் வரைக்கும் சூப்பராக ஆடிக்கிட்டு இருந்த பிரப் சிம்ரன் சிங் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா மேக்ஸ்வெல் ஆலிஸ்வெல் போட்ட பால்ல டேரக்டா விக்கெட் கீப்பர்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகுறாரு. என்னடா சிங்கு கொஞ்சம் சோதனை. அடுத்து லியாம் லிவிங்ஸ்டன் இறங்கினாரு. லியாம் லிவிங்ஸ்டனும் ஷிகர் தவானும் சேர்ந்து எழுபத்தி எட்டு ரன்னில இருந்து தொண்ணூத்தி எட்டு ரன் வரைக்கும் டீமை கொண்டு போறாங்க. பவுன்சருக்கு பேர் போன அல்சாரி ஜோசப் என்ன பண்றாருன்னு பார்த்தோம்னா ஸ்லோ பவுன்சர் மாதிரி போட்டு லியாம் லிவிங்ஸ்டனை அவுட் ஆக்கிறாரு. இப்படி டவுன் பஸ் முக்குக்கு முக்குக்கு நிற்குமோ அது மாதிரி நல்லா ரன் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட ஒரு மூணு ஓவர் நாலு ஓவருக்கு ஒருக்கா ஒரு ஒரு விக்கெட்டை இழந்துகிட்டே இருந்தாங்க பிபிகேஸ். அடுத்தடுத்து விக்கெட் விழுகும் போது ஆர்சிபி பெண்கள்லாம் ஒரே சந்தோஷம், என்னடா நம்மளோட இவங்க டப்பு பீஸா இருக்காங்கன்னு. பதினோராவது ஓவரோட கடைசி பால லியாம் லிவிங்ஸ்டன் அவுட் ஆக அது ஓவரோட முதல் பால்லையும் ஷிகர் தவான் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் களமிறங்கின ஜித்தேஷ் சர்மா, சாம் கரன், சசங்க் சிங், ஹர்ப்ரீத் பிராரெல்லாம் சேர்ந்து ஆனது ஆகிப்போச்சு, ஆளாளுக்கு கொஞ்சம் ரன்னை அடிச்சு விட்டுட்டு போவோன்ற மாதிரி. பன்னிரெண்டாவது ஓவரில் தொண்ணூத்தி எட்டுக்கு நாலுன்ற இந்த இடத்துல இருந்து பதினேழு ஓவருக்கு நூத்தி எண்பதுக்குன்ற நிலையில கொண்டு போய் நிறுத்தி இருந்தாங்க. அங்கிட்டு இங்கிட்டு ரன்னை சேர்த்து இருபதாவது ஓவர் முடியும் போது நூத்தி எழுபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாங்க. ஒரு மேட்சை பார்க்கும்போது ஆர்சிபியோட ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் ஞாபகத்துக்கு வந்தது. இந்த ஒரு மேட்சில் நடந்த சாதனைகள் சோதனைகள் வேதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் சாதனைகளை பார்த்துடலாம். இந்த ஒரு மேட்ச்ல விராட் கோலி பார்த்தோம் அப்படின்னா மொத்தமா எழுபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு. இந்த எழுபத்தி ஏழு ரன் மூலியமா டி டுவெண்ட்டி கேரியர்ல விராட் கோலி தன்னோட நூறாவது ஐம்பதை பூர்த்தி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் கரியர்ல ஐம்பத்தி ஓராவது பிப்டியும் பூர்த்தி பண்ணியிருக்காரு விராட் கோலி. இந்த மேட்ச்ல வேற என்ன சாதனைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஷிகர் தவானோட தேவையான நாற்பத்தி அஞ்சு, பிரப் சிம்ரன் சிங்கோட பதினேழு பால் இருபத்தஞ்சு ரன்னு. இது எல்லாத்தையோட முக்கியம் கடைசி ஓவர்ல சசங்க் சிங் அடிச்ச பதினஞ்சு ரன்னு தான் பிபிகேஸை தலையை தூக்கி நிக்க வச்சுன்னு சொல்லணும். சசங்க் சிங் ஒரு ஓரத்துல சூப்பரா ஆனாலும் கூட இன்னொரு பக்கம் ஜித்தேஷ் சர்மாவும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு இருபது பால்ல இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு.
ஆர்சிபியில் விராட் கோலிக்கு அப்புறம் நல்லா விளையாண்ட பிளேயர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைனல் மூணு ஓவர்களில் சூப்பரான மஹிபால் லொம்ரோரும் டிகேவும் தான். அதுக்கு மேலே மேட்ச் எம்ஐ மேட்ச் மாதிரி மாறிடுமா நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில தினேஷ் கார்த்திக்கும் மஹிபால் லொம்ரோரும் சேர்ந்து பஞ்சாப் பவுலர்ஸோட பாலெல்லாம் பஞ்சு பஞ்சா பிரிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். எல்லாமே தான் இந்த மேட்சோட சாதனைகள். இந்த மேட்சோட சோதனைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பஞ்சாப் கிங்ஸ்க்கு எங்க போனாலும் ஸ்பைடர் கேம் பெரிய பிரச்சனை இருக்குன்னு தான் சொல்லணும். நல்லா ஆடிக்கிட்டு இருந்த ஜித்தேஷ் சர்மாவுக்கு ஒரு பவுன்சர் போட ஜித்தேஷ் சர்மா என்ன பண்ணாருன்னு பார்த்தோம்னா எப்படியாச்சும் இந்த பாலை அடிச்சு போலான்னு ஓங்கி அடிச்சு அந்த பால் ஹைட்டுக்கு போயிருச்சு. போன பாலை விக்கெட் கீப்பரும் குடுகுடுன்னு ஓடி வந்து கேட்சை பிடிக்க அங்கிருந்து அம்பையர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவுட்டா அவுட்டெல்லாம் இல்லப்பா, பால் வயர்ல பட்டு வருதுப்பா, அது ஸ்பைடர் கேம் வயர்ல பட்டுன்னு ரிவ்யூ எடுத்து பார்த்தாங்க. ரிவ்யூ எடுத்து பார்த்து தேர்ட் அம்பையருக்கும் தெரியல. சரி விடுங்கப்பா, ஃபர்ஸ்ட் அம்பையர் அவுட்டு கொடுத்துட்டாரு, நானும் அதோட போறேன், நீ அவுட்டுப்பா அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. இந்த மேட்ச்லயும் இந்த ஸ்பைடர் கேம் தான் பிரச்சனை பண்ணுச்சு. இந்த மேட்ச்லயும் இந்த ஸ்பைடர் கேம் தான் பிரச்சனை பண்ணிருக்கு ஜித்தேஷ் சர்மாவுக்கு. இந்த ஒரு மேட்ச்ல ஆர்சிபி சோதனை அப்படின்னு பார்த்தோம்னா வேற யாரும் இல்லை, அல்சாரி ஜோசப் தான். இந்த மேட்ச்ல பார்த்தோம்னா சீக்கர் தவானுக்கு அல்சாரி ஜோசப்புக்கு தான் போட்டியே. ஷிகர் தவான் முப்பத்தி ஏழு பால்ல நாற்பத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தாரு. அல்சாரி ஜோசப் இருபத்தி நாலு பால்ல நாற்பத்தி மூணு ரன் கொடுத்திருந்தாரு. குறிப்பா சொல்லணும்னா இவரை தவிர்த்து பவுலிங்ல ஆர்சிபி யாருமே கோட்டை விடலன்னு தான் சொல்லணும். எல்லாம் தான் இந்த மேட்சில் நடந்த சோதனைகள். இந்த ஒரு மேட்சில் நடந்த வேதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹோலி பண்டிகையில கோலி ஐம்பது அடிச்சாருன்னா அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா அவர் கிடையாது. கோலிக்காக கோலிக்கு பரிசு கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜானி பேர்ஸ்டோ தான். ஓவரோட ரெண்டாவது பால் சாம்கரன் போட்ட போய் ஜானி பெரிஸ்டோக்கு கோலி கேட்ச் கொடுத்தாரு. கேட்ச் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஜானி பேர்ஸ்டோ ஹாப்பி கோலின்னு சொல்ல, கோலி கேட்ச் கொடுத்தது மட்டும் இல்லாம ஜானி பேர்ஸ்டோக்கு ஹாப்பி ஹோலி சொல்ல, ஜானி பேர்ஸ்டோவும் ஹாப்பி ஹோலி சொல்லிட்டு கோலியோட கேட்சை விட்டுட்டாரு. ஜானி பேர்ஸ்டோ விட்ட கேட்சுக்கு அப்புறமா கோலி எல்லா பாலையும் விடு விடுன்னு சிக்ஸ் ஃபோர்னு விட்டு தள்ளிட்டாருன்னு தான் சொல்லணும். கேட்சை விட்ட பின்னாடி ஜித்தேஷ் சர்மாவோட மனநிலைமை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்களாம் ஒரு ஆள் இங்கிலாந்துல உன்னை விக்கெட் கீப்பர் அடிக்க வச்சிருந்தாங்க, ஒரு கேட்ச் பிடிக்க வக்கு கிடையாது, நீ போய் சுப்மன் கில் கிட்ட போய் சண்டை போடுற, இதுக்கடா ரிட்டையர்மெண்ட் அறிவிக்க சொல்றேன்னு. இன்னொரு ஒரு வேதனையான சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாவது ஓவரோட முதல் பாலா ஹர்தீப் பிரார் போட வந்தாரு. குடுகுடுன்னு ஓடி வந்து நின்னுட்டாரு. உடனே விராட் கோலி என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தம்பி மெதுவா மூச்சை இழுத்து வாங்கிட்டு அப்புறம் பாலை போடுங்கப்பான்னு சொல்லியிருந்தாரு. ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல இருந்த மேக்ஸ்வெல் கேட்டுட்டு ஏதோ மதுரமுத்து காமெடி சொன்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. என்னடா சிரிக்கிற, இந்த போறேன் பர்றா பாலுன்னு ஹர்தீப் பிரார் போட்ட பாலு நேரா மேக்ஸ்வெலுக்கு ஜோக்கை காட்டிட்டு போல்ட் ஆக்கிருச்சு. ஐயோ மேக்ஸ்வெல் ஏயா போன மேட்ச்ல டக் அவுட்டு, இந்த மேட்ச்ல மூணு ரன்னு, அந்தம்மா போனோமா இல்லாம ஏன் அடுத்தவன் போட்டு முழுத்துக்கிட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆர்சிபி ஃபேன்ஸுக்கெல்லாம் இன்னொரு வேதனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எழுபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்த கோலி என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஹர்ஷல் பட்டேலோட பாலை தூக்கி போட்டு பிரி பிரியும் பிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. பதினஞ்சாவது ஓவரோட அஞ்சு பாலையும் பிரி பிரியும் பிரிச்ச கோலி என்ன ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா பதினஞ்சாவது ஓவரோட கடைசி பாலை ஒய்டா போட்ட ஹர்ஷல் பட்டேல் பாலை இழுத்து அடிச்சாரு. இதோட நேர கொடுமை நேரா அந்த பால் ஹர்ப்ரீத் பிரார் கையில மாட்டிட்டு கோலி அவுட் ஆக்கிட்டாரு.
கோலி அவுட் ஆனோடனே டோட்டல் சின்னசாமி ஸ்டேடியமும் நல்லா போய்கிட்டு இருந்த மியூசிக் பார்ட்டியில் பவர் கட் ஆன மாதிரி ஆயிடுது. எல்லாம் தான் ஆர்சிபியோட வேதனைகள். பிபிகேஎஸோட வேதனைகள் பார்த்தோம்னா அவங்களோட பவுலிங் தான் வேதனை. எப்படி ஆர்சிபி செகண்டில் பவுலிங் போட்டாங்கன்னா எப்படி சொதப்புவாங்களோ அதே மாதிரி தான் பிபிகேஎஸும் போட்டு சொதப்பியிருந்தாங்க. இந்த மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துச்சு. ஏன்னா இந்த மேட்ச்ல நாய் ஓடி வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாய் ஓடி வரல, விராட் கோலியோட ஃபேன் தான் ஓடி வந்து விராட் கோலியை கட்டி பிடிச்சிட்டு இருந்தாரு. உடனே அங்கேருந்து செக்யூரிட்டி அவங்க ஓடுன்னு வந்து அந்த பையனை கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. உடனே நாங்களே இப்போ தான் சூப்பராக சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ வேற ஏன் வந்து தடைகளாக இருந்துகிட்டு இருக்க அப்படின்னு அவரையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா டிகே மற்றும் மஹிபால் லொம்ரோரோட கூட்டணி பிபிகேஎஸ் பவுலருக்கு பாலை ஊற்றிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்கள் நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் நான் இன்னொரு கிரிக்கெட் வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.